சந்தோஷமாக இருக்கிறவங்க. ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சாம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஒரு கொக்கை பார்க்குற வரைக்கும். அந்த கொக்கை பார்த்து சொல்லிச்சான், நீ வெள்ளையாக எவ்வளோ அழகாக இருக்க, கருப்பாக இருக்கிற என்னை எனக்கே பிடிக்கல அப்படின்னுச்சான். கொக்கு சொன்னிச்சு, நானும் அப்படி தான் நினச்சேன் கிளியை பார்க்குற வரைக்கும் அப்படின்னுச்சு. அது ரெண்டு நிறங்களில் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா அப்படின்னுச்சு. காக்காவும் கிளிக்கிட்ட போயிட்டு கேட்டுச்சு. அது சொன்னிச்சு, உண்மைதான், நான் மகிழ்ச்சியாக தான் இருந்தேன், ஆனால் ஒரு மயிலை பார்க்குற வரைக்கும் அது பல நிறங்களில் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா அப்படின்னுச்சு. உடனே காக்கா மயில் இருக்கிற ஒரு மிருக காட்சி சாலைக்கு போய் மயிலை பார்த்துச்சு. அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்க மயிலை பார்த்து காத்திருக்க காக்கா நினச்சது, இதுதான் மகிழ்ச்சியானது அப்படின்ட்டு. அழகு மயிலே, உன்னை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் பார், என்னை பார்த்தாலே இவங்க முகத்தை திருப்பிக்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே நீ தான் அதிக மகிழ்ச்சியானவ அப்படின்னுச்சான். மயில் சொன்னிச்சு, அன்பு காக்காவே, நானும் எப்போவும் நினச்சிட்டு தான் இருந்தேன் நான் தான் மகிழ்ச்சியான பறவைன்னு. ஆனால் எனக்கு இந்த அழகு தான் என்னை ஒரு சிறையில் பூட்டி வச்சிருக்க செய்து. இந்த மிருக காட்சி சாலை பூரா நான் பார்த்ததில் காக்கா மட்டுமே பூட்டி வைக்கப்படலை. எனவே நான் யோசித்து நானும் காக்காவாக இருந்தால் உலகத்தை சுற்றி ஜாலியாக சுற்றிட்டு வரலாமேன்னுச்சான். இதுதான் நம்மளுடைய பிரச்சனையும். நம்ம தேவையில்லாமல் மற்றவங்களோட ஒப்பிட்டு நம்ம நாமளே கவலையடைய செய்கிறோம். நாம் எப்போவும் இறைவன் கொடுப்பதை வச்சு சந்தோஷமாக அடையிறதில்ல, இறைவன் கொடுத்ததை மதிக்கிறதும் இல்லை. இதுவே நம்மளை ஒரு பெரும் துயரத்துக்கு இழுத்துட்டு செல்லுது. மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறதுனால எந்த பயனும் இல்லை. உன்னை முதலில் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உன்னை விட யாரும் நேசிக்க முடியாது. இறைவனின் படைப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் உயர்ந்தவையே. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்ச.